அம்மா, அப்பா, இங்க வாங்கலேன்.
சொல்லுமா.
இன்னைக்கு எனக்கு பரீட்சை இருக்கு. நான் பரீட்சை நல்லா எழுதணும்னு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா எழுதுமா. சரிம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். பத்திரமா இருமா. நல்லா பரீட்சை எழுதணும் என்ன?
சரிப்பா.
சரிங்க.
அம்மா, நானும் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேம்மா.
நல்லா பரீட்சை எழுதிட்டு வாமா.
சரிம்மா. இதை படிங்கடி, இதை படிங்கடி.
படி
ஏய், பெல்.
ஐயா கும்பிடுறேங்க ஐயா.
வந்துட்டியா? போ போ, போய் வேலையை பாரு.
சரிங்க ஐயா. களைப்பா இருக்கு, வெயில் வேற அதிகமா இருக்கே. சரி, நம்ம தான் வேலையை முடிச்சிட்டோம்ல, ஐயா கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு போலாம். ஐயா, வேலை முடிஞ்சிச்சுங்க ஐயா.
சரி சரி போ, நாளைக்காச்சும் சீக்கிரமா வா.
சரிங்க ஐயா. பாவனா, தண்ணி எடுத்துட்டு வாமா. புள்ள பள்ளிக்கூடம் போச்சேம்மா, வந்துருச்சா? வர நேரம் தாங்க, வந்துருவா. புள்ள வேற பரீட்சை இருக்குன்னு சொல்லிட்டு போச்சுமா. எப்படி எழுதிருப்பாளோ என்னவோ தெரியல. கவலைப்படாதீங்க, அவ நல்லா எழுதிருப்பா.
அம்மா, அப்பா.
வந்துட்டியாமா? பரீட்சை எப்படிமா எழுதுன?
நான் பரீட்சை ரொம்ப நல்லா எழுதிருக்கேன்ப்பா. நல்ல மதிப்பெண் வாங்குவேம்மா. சரிம்மா, நான் போய் விளையாடிட்டு வரேன்.
சரிம்மா.
வாங்கடி விளையாடலாம் வாங்கடி.
கிருத்திகா, ஏ கிருத்திகா, செய்தித்தாள்ல உன் புகைப்படமும் பேரும் வந்திருக்குடி.
என் பேராடி?
ஆமாடி, இந்த மாவட்டத்துல நீதான் முதல் மதிப்பெண்ணா. வாழ்த்துக்கள்
Thanks D, thanks D. இருங்கடி, நான் இதை போய் எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு வரேன்.
முதல்ல அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு வாடி.
அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, போடி.
அம்மா, அப்பா,
சொல்லுமா.
நான் தேர்வு எழுதுறதுல இந்த மாவட்டத்திலே நான் தான்ப்பா முதல் மதிப்பெண்.
அப்படியாமா, ரொம்ப சந்தோஷம். எப்படியோ நீ நம்ம குடும்ப கஷ்டத்தை உணர்ந்து நல்லா படிச்சிட்டமா.
அம்மா, அப்பா, எனக்கு கலெக்டர் ஆகணும்னு ஆசை.
கலெக்டரா? பரவாயில்லம்மா, உன்னை எப்படியாச்சும் நாங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருவோம்.
சரிம்மா, சரிப்பா.
ஐயா குமுறங்க ஐயா.
என்ன
ஐயா, என் பொண்ணு மாவட்டத்திலே முதல் மதிப்பெண் பெற்றிருக்கா ஐயா.
அதுக்கு?
ஐயா, கலெக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறா, கொஞ்சம் பண உதவி ஏதாவது பண்ணுவீங்களா?
என்ன கலெக்டரா? நீ ஏன் என் வீட்டு தோட்டத்துல வேலை பார்க்கற வேலைக்காரன்? உன்னோட மக கலெக்டருக்கு படிக்கணுமோ? போய் உன் பொண்ணை கூட்டு வந்து என் தோட்டத்துல வேலை பாருங்க.
ஏங்க நம்ம பொ ஏங்க நம்ம பொண்ணுக்கு இன்னைக்கு எக்ஸாம் ரிசல்ட் வந்திருக்கோங்க. பொண்ணை கூப்பிட்டு என்னன்னு கேளுங்க.
அப்படியாமா? அம்மாடி சுபத்ரா, சுபத்ரா இங்க வாமா.
சொல்லுங்கப்பா.
இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். நீ என்ன மார்க்மா எடுத்த?
அப்பா பா அது வந்துப்பா,
என்னம்மா அது வந்துன்னு சொல்ற?
இந்த சப்ஜெக்ட்ல ஃபெயிலுப்பா.
என்ன ஃபெயிலா? நீ என்னென்ன கேட்டியோ அதெல்லாம் உனக்கு படிக்க வச்சேன். நீ என்னென்ன கேட்டியோ அதுக்கு உன்னை அதுக்கு மேலாகவே நான் செஞ்சேன். நீ நினைக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா, ஆனா நீ ரெண்டு சப்ஜெக்ட்ல ஃபெயிலா?
அவளை திட்டாதீங்க.
நீ இப்படி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்துதான் அவ இப்படி கெட்டு போயிருக்கா. நம்ம வீட்டு தோட்டக்காரோட மகன் இந்த மாவட்டத்திலே முதல் மதிப்பெண். ஆனா நீ ரெண்டு சப்ஜெக்ட்ல ஃபெயிலு.
சரி விடுங்க.
பாவனா, தண்ணி எடுத்துட்டு வாமா.
இதோ வந்துட்டேங்க.
என்னங்க ரொம்ப கவலையா இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம பொண்ணு படிப்புக்காக என் முதலாளி கிட்ட நான் பண உதவி கேட்டிருந்தேன். ஆனா அதை மறுத்துட்டாருமா அவரு. சரி விடுங்க, கவலைப்படாதீங்க. நானும் ஒரு வேலை செஞ்சு நம்ம புள்ளைய நல்லா படிக்க வைக்கலாம். ஆனா அவர் அதை மறுத்திருந்தா கூட பரவாயில்ல, நம்ம பொண்ணையும் கூட்டிட்டு வந்து நம்ம என் கூடயே வேலை செய்ய சொல்றாருமா. கவலைப்படாதீங்க, அதான் நான் வேலை செய்யறேன்னு சொல்றேன்ல.
அம்மா, அப்பா, ஏன் ரெண்டு பேரும் சோகமா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா.
அம்மா, என்னம்மா ஆச்சு?
அது ஒன்றும் இல்லைம்மா, அப்பா உன் படிப்புக்காக முதலாளி கிட்ட பண உதவி கேட்டாரு. அவரு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதான் ரொம்ப கவலையா இருக்காரு.
ஐயோ, இதுதான் விஷயமா? நான் மாவட்டத்திலேயே முதல் மதிப்பெண் எடுத்ததுனால அரசாங்கமே என்னோட மொத்த படிப்பு செலவையும் எடுத்துக்கிறேன்னு சொல்லிடுச்சுப்பா.
அப்படியாமா, ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீ ஒரு நல்ல கலெக்டர் ஆகணும்.
கண்டிப்பா நான் கலெக்டர் ஆகுவேன்பா. அம்மா, என்னோட படிப்புக்காக நான் ரெண்டு வருஷம் வெளியூர் போக வேண்டியது இருக்குமா?
சரிம்மா, பத்திரமா போயிட்டு நல்லா படிச்சுட்டு வா.
அப்பா போயிட்டு வரேன்ப்பா, அம்மா போயிட்டு வரேம்மா.
பத்திரமா போயிட்டு வாமா. இரண்டு வருடங்கள் பிறகு. பாவனா, இங்க வாயேன்.
என்னங்க?
இங்க பாருமா, நம்ம புள்ளையோட புகை புகைப்படம் வந்திருக்குன்ட்டு நம்ம தெருவில் இருக்கிற முனுசாமி ஐயா என்னை கூப்பிட்டு காமிச்சாரு.
நம்ம புள்ளையா? ஆமா,
எனக்கும் படிக்க தெரியாதே.
சரி இருங்க, நம்ம புள்ள வர நாள் தான் இன்னைக்கு, அவளையே கூப்பிட்டு கேட்போம்.
சரிம்மா.
அம்மா அப்பா எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கோம்மா, நீ எப்படிம்மா இருக்க?
நீ எப்படி?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா.
என்னம்மா ரெண்டு வருஷம் கழிச்சு வருவேன்னு சொன்ன, ரெண்டு வருஷம் ஆகி ஒரு மாசமே ஆயிடுச்சு, இப்பதான் வர.
அது நான் தங்கியிருந்த இடத்துல சில பொருள்லாம் எடுத்து வைக்க வேண்டியது இருந்துச்சுமா, அதுதான் ஒரு மாசம் ஆயிடுச்சுமா.
சரி, அப்பா ஏதோ சொல்றாரு கேளேன்.
இங்க பாருமா, இந்த பேப்பர்ல உன் புகைப்படம் வந்திருக்குன்ட்டு நம்ம தெருவுல உள்ள முனுசாமி ஐயா என்னை கூப்பிட்டு காமிச்சாரு.
அப்பா ரொம்ப சந்தோஷமான விஷயம்ப்பா.
என்ன விஷயமா?
நான் கலெக்டர் எக்ஸாம் எழுதுனதுல பாஸ் ஆயிட்டேன்ப்பா.
அப்படியாமா, ரொம்ப சந்தோஷம்.